எத்தனை செத்து போயிருக்குன்னு பாருங்க.
அண்ணா, செத்து போனதை ரெடி பண்றது இல்லைன்னா தூக்கி போட்டுருவோம்.
இல்ல எத்தனை செத்து தூக்கி போடணும், அப்புறம் எப்படி நீங்க தூக்கி போடணும்ல?
இப்போ சொல்லிட்டு ஓனர்ட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டோம்.
ஒரு நாள் தான் ஆச்சுங்க செத்து. எனக்கு ஏன் மனசாட்சியோட பண்ணுங்க.
கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இந்த கோழி காடை பண்ணையில் நிறைய காடை செத்து போய் அப்படியே கிடக்குதுன்னு அதை வீடியோவாக பதிவு செஞ்சு வெளியிட்டிருக்காப்புல அவரு.
ஏன் பார்த்தாலே தெரியும் செத்து 2 நாள் ஆகிற மாதிரி. நீங்க மட்டும் ஓனருக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டுங்கிறீங்க.
இல்லைன்னா நேற்று நைட்டு நல்லா இருந்துச்சுன்னா இப்போ இது இன்னைக்கு தான் நாங்களே பார்த்தோம் சொல்லிட்டு நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிட்டோம்.
சரி, நீங்களே எடுத்து வெளியே போட வேண்டியதானே. இப்படி செத்த கோழி இப்படி உள்ள இருந்ததுன்னா மக்கள் யாருனாலும் பாதிக்கப்பட்டா யாருக்கு மக்கள் பதில் சொல்லுவீங்க நீங்க?
இல்ல
அது மக்களுடைய உடல் நலத்துக்கு கேடு விளைவிக்கும் இல்லையா அப்படின்னு கேட்குறாப்புல. செத்து போனது எல்லாத்தையும் இப்பவே எடுத்து தூக்கி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காடை பண்ணையை வச்சிருக்கிறவர் சொல்றாரு.
ஆனா இந்த காடை இப்ப யாரும் ஆர்டர் எடுக்க போறது இல்லைன்னா
என்ன இப்படி இருக்கு? ஹெச்எம்டிக்கு பிரஸுக்கு தான் போன் பண்ணட்டுமா? இல்ல நானும் எடுத்து போடுறேங்க.
இல்லைன்னா டஸ்ட்பின் எடுத்தோம்.
50 கோழி 5 கோழி தான் உயிரோட இருக்கு, 45 கோழி செத்து கிடக்கு. இதெல்லாம் கேட்டா நீங்க இப்படி பதில் சொல்றீங்க.
அந்த காடை பண்ணை அருகாமையில் உணவகமும் அமைஞ்சிருக்குது. இது போல செத்து போன கோழியையோ இல்லை காடையையோ சமைச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் சாப்பிட்ற நம்மளுக்கு தெரியவா போகுது அது முன்னாடியே செத்து போனதா இல்லையா என்பது.
ஒரு நாள் தான் ஆச்சுங்க செத்து. எனக்கு ஏன் மனசாட்சியோட பண்ணுங்க. ஒரு நாள் தான் சார் இப்படி நாத்தடிக்குது.
உடல்நல பாதிப்பு ஏற்படும் போது தான் தவறான உணவை சாப்பிட்ருக்கிறோம் அப்படின்ற விஷயமே நம்மளுக்கு தெரிய வரும். கோயம்புத்தூர்ல எந்த இடத்துல இது போன்ற தவறுகள் நடந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் வந்து கேட்குறேன் அப்படின்னு சொல்றாப்புல.
மக்களே, நம்மளோட கோயம்புத்தூர் மாவட்டத்துல இது மாதிரி எந்த ஹோட்டல்ல தப்பு நடந்தாலும் சரி, இல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல தப்பு நடந்தாலும் சரி, இல்ல மாநகராட்சி ஆபீஸ்ல தப்பு நடந்தாலும் சரி, இல்ல மணியார் ஆபீஸ்ல தப்பு நடந்தாலும் சரி, என்கிட்ட சொல்லுங்க. நான் நேரடியா வந்து எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, கோயம்புத்தூர் மக்களுக்காக நான் போராடி வென்று தரேன்.
ஊருக்கு ஊர் இது மாதிரி 4 பேர் இருந்தாங்கனாக்கா தான் போக்குக்கு தவறு செய்பவர்கள் கண்டிப்பா பாதியாகவாவது குறைவாங்க.